Hi friends, welcome to Jaya's Garden. அதாவது காய்கள் வளர்க்குறத விட இந்த பழங்கள் வளர்க்குறதுல வந்து ஒரு பெரிய சவால் இருக்குதுங்க. ஏன்னா இங்கே பாருங்களேன், இந்த அத்தையும் இவ்வளோ காய்கள் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் பழுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது வாய்ப்பு இல்லை மீன்ஸ் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதோட டெவலப்மெண்ட் தெரியுது, ஆனால் நமக்கு பொறுமை இல்லை. அதே மாதிரி இது பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாதிரி, அதாவது முதல்ல வந்து இப்படி வலு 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 வலுன்னு மொசைக் மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் சொர சொரப்பு வருது. அதுக்கப்புறம் சொர சொரப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கொஞ்சமாக அந்த ஒரு மாதிரி வெள்ளருன்னு ஒரு எல்லோ கலர் வந்துட்டு இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது முழுமையாக மஞ்சள் கலர் வர்றது வரைக்கும் டெய்லி பார்த்து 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 எப்படா பழுப்பீங்க, எப்படா நாங்கள் சாப்பிட்றது அப்படின்னு அந்த பழங்கள்கிட்ட நம்ம டெய்லி பேசுகிற மாதிரி ஆயிடுது. அவ்வளோ பொறுமை தேவைப்படுது அந்த பழங்களில். ஸோ விவசாயம் அப்படிங்கிறது நம்ம வந்து பழங்கள்லாம் வாங்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து பேரம் பேசிடுறோம். ஆனால் அது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம பண்ணி பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. Okay, bye.